வாங்கிட்டு போலீஸ்காரர் ஊருக்குள்ள பூந்து எல்லாத்தையும் அடிக்கிறாங்க. இந்த அதிகாரத்தை யாரு கொடுத்தது? இந்த அதிகாரத்தை யாரு அடிக்கிறான்? கொண்டு போய் உள்ள வச்சுக்கிறாங்க. கடியில அடிக்கிறாங்க, கத்தியில.
பெண்கள் எல்லாம் கூட்டு வராங்க. கூட்டு வந்த பிறகு நம்ம ஊருக்கு போய் முடிவெடுத்து போட்டு போறோம். அவங்க 4 பேர் 10 பேர் போகிறாங்க. ஐயா பொம்பளை எல்லாம் உள்ளார இருக்கிறாங்க, அது கூட கூட்டு எல்லா பெண்களும் வந்து உட்கார வைங்க, அங்க பேசுவோம். அடி வாங்கினாலும் உள்ள இருக்கிறாங்க. வராங்க வராங்க. அதுல வீடியோல பார்த்து யாரா வீடியோ எடுத்தா பசங்க கொண்டு விடுறாங்க. பாரு சொல்லிக்கிறேன், ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்க, அரை மணி சொல்லிட்டு என்னம்மா பண்றது?
நாய்க்கு போகுது, நாம அழுவாதே, நாம
அண்ணா செல்லு இருக்குது, அண்ணா செல்லு இருக்குது. அண்ணா
போலீஸ்காரனுங்க காப்பாத்துறதுக்கு.
தம்பி தம்பி தம்பி.
அப்படி சட்டை கொடுத்துக்கிறாங்களா? அப்படி சட்டை கொடுத்துக்கிறாங்களா?
அந்த போராட்டத்தை நடத்தியதிலே முக்கியமானவர்கள் தம்பி காஜா மொய்தீன், இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர். அந்த களத்தில் நின்று போராடுகிறார் என்றால் அவர் விடுதலை சிறுத்தையாக இந்த களத்தில் நிற்கிறார். அதுதான் முக்கியமானது. விடுதலை சிறுத்தைகளின் அரசியலை அவர் புரிந்து கொண்ட காரணத்தினால் அந்த களத்திலே முன்னணி பொறுப்பாளர்களுடன் நின்று போராடி அந்த குடும்பத்திற்கு நீதி வேண்டும் என்று அந்த காம கொடூரங்களை.
அண்ணன் பாத்துருப்பாரா?
போயிட்டு போயிடுச்சு. ஸ்டாலின் அண்ணன் எதுக்கு பார்க்கறாரு?
நம்ம Thirumavalavan
பாப்பாரு, அதுக்கு தான் போட்டுட்டு இருக்குது.
சாமி அவருக்கு அனுப்புங்க போது அவருக்கு பேசிட்டோம்.
மொத்த பேரும் இங்க வந்தாதான் நாங்க இங்கிருந்து போவோம். கூட்டு போன எல்லாம் வந்து
ரோட்டுக்கு போலாம் வாங்க. சரி வாங்க, ரோட்டுக்கு போலாம் வாங்க.
நீங்க எல்லாத்தையும் போய் வர சொல்லலாம்.
இல்ல கொண்டுட்டு போனவங்களை ஃபுல்லா இங்க வர வைக்கலாங்க.
கொன்னுட்டோம்.
அப்படியே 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 இருந்தா திரும்புங்க.
அடிச்சு கொன்னாங்களே.
எல்லாம் போய் ஒட்டுக்கா நில்லுங்க, தனித்தனியா நிக்காதீங்க, ஒட்டுக்கா நில்லுங்க.
போங்க போங்க போலாம். யாரும் வர மாட்டாங்க. ஒரு அது லேசு பட்டவளுங்க இல்ல.
நாங்க வரணுமா?
நாம அந்த பொம்பளைங்களுக்கு என்ன வரலாம்ல முடியான பொம்பளை கேள்வி கலந்து அடிக்கிறாங்க.
ஹலோ, வானோல கலவரம் லைவ் பாக்குறியா? ஆமா, அங்கதான் இருக்கு. அப்படியே லைவ் பாரு. ஆ ஹலோ, பார்த்துட்டு லைவ் வருதான்னு பாட்டு எனக்கு கூப்பிடு, என் நம்பருக்கு கூப்பிடு. ஆ ஆ ஆ
எல்லாத்தையும் போய் கூட்டியாடி என்ன என்ன பாப்பான்ற போய் கூட்டியாடி
அது எதுனா பாதியில கட்டாயி திருப்பி ரிசியூம் கொடுத்தாதான் வருது.
செத்தாலும் சாவலாம், பொழைச்சா பொழைக்கலாம், செத்தா சாவலாம்.
இல்லை, கடைசியாக என்ன பண்ண, ஃபினிஷ் கொடுத்து ஆ ஃபினிஷ் கொடுத்து நெவர் டெலிட் கொடுக்கணுமா? சரி சரி, ஓகே. ம் சரி, ஓகே. நான் வரதுனா லேட் ஆகும், சொல்கிறேன்.
அதை காட்டுவாங்க. அதெல்லாம் அங்க பாருங்க, அதான் உங்களுக்கு தெரியாது. கலவரத்தில் அரெஸ்ட் பண்ணா பசங்க யாரும் விட மாட்டாங்க. அவங்க போலீஸ் சப்போர்ட் பண்றாங்க தலைவருக்கு பொம்பளை தான் போடுவாங்க. புரியுதா? அவங்க போலீஸ் வச்சு என்னங்கிறான்,
பொம்பளைங்க செய்யாத
ஹலோ, என்னங்க?
அந்த பொம்பளைங்க
அந்த கல் அடிச்சு
நிறைய இருக்குதுங்க.
சக்காலத்துங்க.
தலைக்கு மேல 1000 கல்லு பறக்குது. எங்க தலைக்கு மேல 1000 கல்லு பறக்குது. அப்படியே நாங்க குமிஞ்சு ஓடியாந்து ஒளிஞ்சோம்.
முதல்ல எல்லாத்தையும் விட்டு, நீ எல்லாத்தையும் விட்டு, நீ கல்லு யாராவது அடிச்சிருக்கான்னு வீடியோ வந்தா சொல்லு, நாங்க கொண்டு வந்து விடுறோம்.
புரியல. என்னங்க?
அதை சொல்லி தான் வெளியே அனுப்பிச்சுட்டு இருக்கிறோம். அதை சொல்லி தாங்க வெளியே அனுப்பிச்சு போலீஸா.
ஏப்பா வெளியே அனுப்பிச்சிடல. அவன் என்னங்கிறான், அடிச்சு போட்டு போயிட்டாங்க. காலையெல்லாம் ஒருத்தர்
மொத்த பேத்தையும் அனுப்பிவிட்டு, நீ யாராவது கல் அடிச்ச வீடியோ வந்தா காட்டு, நாங்களே ஆளை கொடுக்குறோம். நீ யாரையும் நீ நிறுத்தாத, எல்லாத்தையும் விடுன்னு கேட்போம். அவன் தரப்புல எல்லாத்தையும் 500 பேர்த்த ரிமாண்ட் பண்ணிட்டானா, அவன் ஊருக்குள்ள பூந்து அடிக்கிறான்.
சரி, அவன் தரப்புல எத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணிருக்கான்?
வேற ரெண்டு பக்கமும் பண்ணிட்டு இருக்கிறாங்கிறோம்.
ரெண்டு பேர்த்த பண்ணி என்ன அதுக்கு யார்? இப்ப நம்ம பசங்க எத்தனை பேர், 10-20 பேர் போயிருக்கானுங்க. அவன் தரப்புல எத்தனை பேருக்கு நம்ம எப்படி உறுதி கொடுக்கறது?
நம்ம
அவன் சொல்றதுலாம் கேட்க முடியும், காவல்துறை சொல்றதுலாம் கேட்க முடியாதுங்க.
ஒரு லாரி கல்லு அங்கிருந்து சனம் கூட்டிட்டு வந்தாங்களா எங்களை அடிக்க.
காவல்துறை சொல்றதுலாம் கேட்க முடியாது.
மேச்சேரி இருந்து கூட்டிட்டு வந்து எங்களை அடிச்சு போட்டாங்க சார். ஒரு லோடு கல்லு கொண்டாந்து பறையும் பறையின்னு மேச்சேரி இருந்து ஆளை கூட்டிட்டு வந்து எங்களை அடிச்சு போட்டாங்க போலீஸ் அராஜகம் பண்ணி.
கொஞ்சம் நவருங்க.
நாங்க ஆரம்பத்துல இருந்து நாங்க
நைனா காட்டுக்காரரு, நைனா காட்டுக்காரரு பேக்கரியில கல்லு கொண்டாந்து அடிச்சுது, வண்டியில ஓட்டிக்கிட்டு காலனிக்காரரை விரட்டி விரட்டி அடிச்சுது.
சரி, நம்மளே முடிக்கிட்டு எல்லாம் பெண்கள் ஆண் பெண் எல்லாத்தையும்
ஏப்பா எங்க
இல்லைன்னா எல்லாத்தையும் விட்டுட்டோம்.
அந்த அப்படியே
மணிக்குமார் போன் பண்ணு. தலைவர்கிட்ட சொன்னாராம காலனிக்காரரை அடிச்சு ஷூட்டிங் பண்ணிட்டுன்னு ஆர்டர் கொடுத்துட்டாங்களாமே போலீஸ்காரங்கிட்ட.
கடை வேவிச்சு விட்டாங்க சார். என் கடை பாரு, 5 லட்ச ரூபா போட்டு கடை வாங்கி எங்க பேரை வச்சான்.
அங்க போலாம் வாங்க.
கடை வேவிச்சுன்னு சொல்லுமா.
வாங்க எல்லாம் வாங்க, அங்க இருக்கிறாங்க வாங்க, எல்லாம் அங்க போலாம் வாங்க.
நீங்க மட்டும் கால் பத்தாது, இன்னும் ஆளு இருந்தா வர சொல்லுங்க.
நாங்க ஆளுக்கு தானே கூட்டிட்டு வரோம்.
கொஞ்சம் நவுட்டு நானா.
அண்ணனுக்கு
அது கொடுங்க கொடுங்க. லைவ் போடணும், லைவ் போடணும். கொடுங்க, அப்படியே வரணும்.
ஆமா, அதான் சொல்றேன். கட் பண்ணு.